தமிழ் உறவுகள் அனைவருக்கும் குகனின் குரல் யூடியூப் சேனல் சார்பாக மாலை நேர வணக்கத்தை பணிவோடு தெரிவித்துக் கொண்டு இதோ உங்களுக்காண்டி ஒரு பாடல். வெள்ளாவி பொட்டவழி வெள்ளரி பட்டி வழி வண்டி கட்டி போறவளே வாட்டமான பெண்மையிலே. வண்டி மாடு ரெண்டும் தானே முன்னே போகுதம்மா, வண்டிக்குள்ள இருக்கும் பொண்ணே எங்கே போறையம்மா. வண்டி மாடு ரெண்டும் தானே முன்னே போகுதம்மா, வண்டிக்குள்ள இருக்கும் வாட்டமுள்ள பொண்ணே நீயே எங்கே போறையம்மா. கண்ணே கண்மணியே கனகத்து பூங்குயிலே, பெண்ணே பூங்குயிலே பூமரத்து மணிக்குயிலே, என்ன நீ இணைந்தாலும் எங்குதடி எந்த மனம். பொன்னே நீ போய் வாடி பூவனியே போய் வாடி, என்னதான் தவம் இருந்து உன்னை நீ கழிந்தாலும் உன் நெஞ்சம் உனக்காத எந்த நுள்ள மாறாதே. வெள்ளாவி பொட்ட வழி வெள்ளரி பட்டி வழி வண்டி கட்டி போறவளே வண்டிக்குள்ள போறவளே வண்டி கட்டி போறவளே வாட்டமான பெண்குயிலே, வண்டி மாடு ரெண்டும் தானே முன்னே போகுதம்மா, வண்டிக்குள்ள இருக்கும் பொண்ணே எங்கே போறையம்மா. நீ வளர்ந்து வனமாயி வாட்டமுள்ள பருவம் வந்து வாசல் விட்டு போற எடி வந்த வழி மறந்த எடி, கண்ணே எங்கனியே எங்க நீ போனாலும் எந்த மனம் மாறாதே, என்ன நீ தவிக்க விட்டு எப்படியோ இருப்ப என்று எங்குதடி எந்த மனம். மஞ்ச முகத்தழகி மல்லிகைப்பூ சூடுவையே, குங்கும பொட்டழகி என் குடந்தால் அழகினியே, குடும்பத்தில் நீ இருக்க குத்து விளக்கு தேவையில்லை, குடும்பத்தில் நீ இருந்தா குத்து விளக்கு தேவையில்லை. குதூகுலமாயிருந்த குட்டியே ஓரையடி, என்ன நீ விரிஞ்சுதானே எங்கதான் போறையடி.